الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை ஏற்று நடப்பதன் மூலமும் அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு விலகி இருப்பதன் மூலமும் நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வோம் என்கிற எண்ணத்தில் இவ்வுரை அமைகிறது. அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மாதங்களில் சிறந்த மாதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த ரபியுல் அவ்வல் என்கிற மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்றோம். பல்வேறு நல்ல விஷயங்களை உள்ளடக்கிய மாதமாகும். குறிப்பாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய அருட்கொடையாக வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாகும். எனவேதான் உலகெங்கிலும் அவர்களை பற்றிய நல்ல விஷயங்கள், அவர்களை பற்றிய வாழ்க்கை வரலாறுகள், அவர்கள் மீது நேசம் கொண்டு ஓதக்கூடிய ஸலவாத்துகள் என்கிற அடிப்படையில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் நம் வாழ்வில் எடுக்கக்கூடிய படிப்பினை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம் உயிரிலும் மேலாக நாம் நினைக்க வேண்டும். இது போன்ற மாதங்களிலிருந்து நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். இன்றிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஏதாவது ஒரு சிறிய சுன்னத்தை நாம் இறுதி மூச்சு வரை கடைபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடத்தப்படுகின்றது.
அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, சூரத்து ஃபத்ஹிலே இப்படி ஒரு ஆயத், இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா. நபியே, திண்ணமாக நாம் உம்மை மறுமையில் உம்முடைய சமுதாயத்திற்கு சாட்சி கூறுபவராகவும், இம்மையில் அவர்களுக்கு நற்செய்தி கூறுபவராகவும், தீயோருக்கு நரக வேதனை பற்றி எச்சரிக்கை எச்சரிக்கை செய்வ செய்யக்கூடியவராகவும் நாம் உம்மை அனுப்பியுள்ளோம். அதற்கு அடுத்த ஆயத்தில் لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. ஏனெனில் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளவும், அவ்விறைவனுக்கு நீங்கள் உதவவும், அவனை நீங்கள் கண்ணியப்படுத்தவும், காலையிலும் மாலையிலும் அவனை நீங்கள் துதி செய்யவும் நம்முடைய தூதரை உங்களுக்கு நாம் அனுப்பியுள்ளோம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, சமீப காலத்தில் சமூக வலைதளங்களில் அதிகமாக இன்ன பிற மக்கள் போஸ்ட் செய்யக்கூடிய ஒரு செய்தி, அதிகமாக அவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி, ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்காலத்தில் உங்களோடு இருந்தால் உங்களுடைய நிலை என்ன, நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதாக ஒரு கேள்வி பரவலாக பரவி வருகிறது. அதற்கான பதிலையும் இன்ன பிற மக்கள் அழகிய முறையில் கொடுத்து வருகிறார்கள். ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இக்காலத்தில் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை எப்படியாவது சந்தித்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தை நாங்கள் வளர்த்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து எங்களுடைய நாட்களை கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்வோம். எங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அனைத்து விஷயங்களையும் அடிபிறழாமல் பின்பற்றுவோம் என்பதாக கூறி வருகின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து ஆயிரத்தி நானூறு வருடங்கள் ஆகிவிட்டது. அவர்கள் நம்மை விட்டு சென்ற போதிலும் நமக்காக அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிப்பினையாக கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அவருடைய இறுதி தருவாயில் நமக்கு ஒரு அழகிய செய்தியை கூறிவிட்டு சென்றார்கள். தரத்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ சுன்னதி. மக்களே, நான் உங்களிடம் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒருபோதும் நீங்கள் வழி தவறி சென்று விட மாட்டீர்கள். ஒன்று, இறைவனுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய வாழ்க்கை வழிமுறை. எனவே அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தேவையான நம் வாழ்க்கையில் நாம் காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்கிற அனைத்து விதமான அனைத்து விதமான வாழ்க்கையின் தத்துவங்களை எல்லாம் நமக்கு அழகாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அதை பின்பற்றக்கூடிய விஷயங்களில் நாம் எந்த அளவிற்கு நாம் உறுதியாக இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் சராசரி ஒரு முஸ்லிம் ஒரு நாளைக்கு குறைந்தது பதினேழு முறை அனைத்து விதமான தொழுகைகளிலும் நபியின் மீது சாட்சி கூறுகின்றான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஆனால் உண்மையில் அவனுடைய இதயத்தில் அதனுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொள்ளக்கூடிய அன்பும் பாசமும் நேசமும் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய விஷயம்தான் ஒரு உண்மை முஸ்லிமின் நம்பிக்கையை சோதிக்கக்கூடிய, அவனுடைய ஈமானை பரிசோதிக்கக்கூடிய, அவனுடைய ஈமானை சரிபார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இதை கொண்டு நம்முடைய ஈமானை நாம் ஒப்பிட்டுக் கொள்ள வேண்டும், எந்த அளவிற்கு நம்முடைய ஈமான் இருக்கிறது என்பதாக. நமக்கெல்லாம் பரிச்சயமான ஒரு ஹதீஸ், புகாரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், வருடாந்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன். ஒரு மனிதன் சிறந்த முஃமினாக ஆக முடியாது எதுவரை? நான் அவனுக்கு மிக பிரியமானவனாக ஆகும் வரை. எவர்களை காட்டிலும்? வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன், அவனுடைய பெற்றோர்களை காட்டிலும், அவன் ஈன்றெடுத்த பிள்ளைகளை காட்டிலும், இன்ன பிற முக்கியமான அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனிதர்களை காட்டிலும் அந்த மனிதன் என் மீது கொண்டிருக்கக்கூடிய நேசம் அதிகமாக இல்லாத பட்சத்தில் அவன் ஒரு சிறந்த முஃமினாக ஆக முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, சிறந்த முஃமின்களாக, சிறந்த மனிதர்களாக நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யார் சிறந்த முஸ்லிம், யார் சிறந்த முஃமின், யார் சிறந்த மனிதன் என்கிற விஷயங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களில் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, திர்மிதி திர்மிதியிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, இன்ன மின் கியாரிக்கும் அஹ்சனுக்கும் அஹ்லாக்கன், நிச்சயமாக உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் எவர் ஒருவர் தன்னுடைய ஒழுக்கமான விஷயங்களில் அவனுடைய அஹ்லாக்குகள் எந்த ஒரு மனிதனுக்கு சிறந்ததாக காணப்படுகின்றதோ அவன்தான் ஒரு சிறந்த முஃமின்.
பிரிதும் ஒரு ஹதீஸில் காணப்படுகிறது, மன் தால உம்ருஹு வ ஹஸன அமலுஹு, உங்களில் யார் சிறந்த முஃமின், பெஸ்ட் முஸ்லிம் யார் அப்படி என்று விவரிக்கக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஆயுட்காலம் நீட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ, அவனுடைய வாழ்க்கையில் வாழும் காலமெல்லாம் நல்ல விஷயங்களை எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்துகின்றானோ அவன்தான் ஒரு சிறந்த முஃமினாக ஆக முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களில் நமக்கு படிப்பினையை, அறிவுரையை வழங்கியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த மீலாத் மௌலிது ரசூல் என்று சொல்லக்கூடிய விஷயம், இதன் மூலம் வெறுமனே இந்த பத்து பன்னிரண்டு நாட்கள் மௌலிது ஓதுவதை காட்டிலும் அவர்களை பற்றிய ஒரு ஒரு சில விஷயங்களை நாம் நடைபெறுத்தது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அவர்களை பற்றிய சிந்தனையை நம்முடைய எண்ணத்தில் ஊற்றிவிட வேண்டும். இன்றிலிருந்து நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். ஏதாவது ஒரு சிறிய ஹதீஸையாவது, ஏதாவது ஒரு சின்ன ஹதீஸையாவது என்னுடைய வாழ்நாளில் நான் அமல் செய்ய போகின்றேன். சொன்னார்கள் அல்லவா, மன் தமஸ்ஸக பிசுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி அல ஃபலஹு அஜ்ரு மியத்து ஷஹீத். குழப்பம் நிறைந்த காலத்தில் எந்த ஒரு மனிதன் என்னுடைய சுன்னத்துகளில் ஏதாவது ஒரு சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ அவருக்கு எந்த அந்தஸ்து கிடைக்கும்? நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் நாம் இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எப்படிப்பட்ட கூட்டம்? ஒரு முறை அபூ உபைதா அல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களை காட்டிலும் சிறந்த மக்கள் இருப்பார்களா? ஏனென்றால் உங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது, உங்களுடைய உங்களுடன் சேர்ந்து எங்களுடைய வாழ்க்கை வாழ்நாட்களை கழிக்கக்கூடிய ஒரு சூழல் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதை காட்டிலும் சிறந்த மக்கள் பாக்கியவான்கள் இருக்க முடியுமா என்று கேட்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், உங்களை காட்டிலும் சிறந்த மக்கள் இருக்கிறார்கள். என்னை சந்திக்கக்கூடிய சூழல் இல்லாத போதிலும் அவர்கள் என் மீது ஈமான் கொண்டிருப்பார்கள். அவர்கள் யார்? நாம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்க்கவில்லை, அவர்களுடன் பேசவில்லை, அவர்களோடு சேர்ந்து நம்முடைய வாழ்நாட்களை கழிக்கக்கூடிய சூழல் ஏற்படவில்லை. ஆனாலும் நம்முடைய பாசத்தையும் நேசத்தையும் அவர்கள் சொன்ன விஷயங்களை, அவர்கள் சொல்லக்கூடிய சுன்னத்துகளை அடிபிறவாமல் முடிந்தவரை நாம் பின்பற்ற முயற்சி செய்கின்றோம். அளவு கடந்து நம்மை காட்டிலும் அவர்களை நேசிக்கின்றோம். உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துகிறான் என்று சொன்னால் கொதித்து எழுகின்றோம்.
நமக்கெல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். இதே போன்ற நிலையில் நாம் நம்முடைய இறுதி மூச்சு வரை நம்முடைய வாழ்நாட்களை கழிக்க வேண்டும். கனவிலும் நனவிலும் காணக்கூடிய ஒரு பாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் நசீபாக ஆக்கி அருள் புரிய வேண்டும். வல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.